அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒற்றை தென்னை மரம் தோப்பாகாது அப்படிங்கிறது பழமொழி தான். இருந்தாலும் இந்த ஒத்த தென்னை மரத்தில் இருக்க தேங்காயை இந்த மாதிரி நம்ம நடவு போட்டு இந்த நடவு ஃபுல்லாக வரது தான் நம்ம ஒரு தோப்பாகவே ஆக்குவோம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த தென்னை மரம். இன்னொன்று என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஒரே ஒரு தென்னை மரம் மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே, அது ஏன், அது என்ன காரணம், எந்த காரணத்தினால இந்த மாதிரி ஒற்றை தென்னை மரம் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தென்னை மரம் வீட்டில் இருந்தது அப்படின்னா அங்கே இருக்கிற குடும்பத்தாருக்கு குழந்தை பாக்கியம் ரொம்பவே லேட்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் என்ன ரீசன் அப்படின்றது கண்டிப்பாக எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு தென்னை மரத்தை தன்னோட வீட்டில் நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒன்று உடல் ரீதியாக ஏதாவது ஒரு மருந்து செலவுகள் ஆகட்டும் அந்த மாதிரி ஆகும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் உயிருக்கு ஆபத்தாகக்கூடிய நிலைமைகளும் உண்டு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இந்த ரீசன் வந்து நான் எல்லா இடத்துலையுமே போட்டு போட்டு பார்த்துருக்கேன், கூகுளில் கூட சர்ச் பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் என்ன ரீசனுக்காக இந்த மாதிரி ஒரே ஒரு தென்னை மரம் மட்டும் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறது யாருமே சரியாக சொல்லலை. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தென்னை மரத்தை வந்து அதிகமாக தென்னம்பிள்ளைன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இது அந்த காலத்துலலாம் பாட்டே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னையை பெற்றார் இளநீர், பிள்ளையை பெற்றார் கண்ணீர் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அர்த்தமும் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த சாங்லேயும் இருக்கும். ஒற்றை தென்னை மரம் எதனால் வீட்டில் வந்து வளர்க்கக்கூடாது அப்படிங்கிற ரீசன் மட்டும் எனக்கு கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த லொக்கேஷனில் நம்ம வீடியோ எடுக்கிறது அப்படின்னா இதுதான் கடைசி வீடியோவாக இருக்கும். ஏன்னா இனி இந்த லொக்கேஷன்லேருந்து வீடியோவோ ஷார்ட்ஸோ வந்து இனி வந்து வரப்போகிறது கிடையாது. ஏன்னா நாங்கள் இங்கே இருக்க ரெண்ட்டு வீட்டிலேருந்து நாங்கள் வந்து ஷிஃப்ட்டு பண்ண போகிறோம். அதனால் இனி இப்படியாப்பட்ட லொக்கேஷன்லேருந்து ஒரு ஷார்ட்ஸும் வராது, ஒரு வீடியோவும் வராது. இதுவே லாஸ்ட் வீடியோ. அண்டு ஷார்ட்ஸ் வந்து இன்னும் ஒரு 2-3 இன்னும் ஒரு 20 டேஸ் டைம் இருக்குது எங்களுக்கு. அது வரைக்கும் ஏதாவது ஷார்ட்ஸ் போட்டால் தான். ஆனால் வீடியோஸ் வந்து இதோட அவ்வளோதான் ஃபினிஷ். இனிமேல் வந்து இந்த லொக்கேஷன்லேருந்து வீடியோஸ் எதுவுமே வராது. அப்படி வந்தது அப்படின்னா கூட அது பழைய ஷார்ட்ஸாவோ இல்லை பழைய வீடியோஸாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளாக வீடியோ வராதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு உடம்பு சரியில்லாத ஒரே காரணத்தினால வீடியோஸ் வந்து சரியாக போட முடியல. இப்போ கூட என்னால் சரியாக பேசவே முடியல. கொஞ்ச நேரம் பேசினாவே மூச்சு வாங்குது. இனி புதுசாக நம்ம போகிற லொக்கேஷன்லேருந்து நல்ல வீடியோஸ், நல்ல ஷார்ட்ஸ் அந்த மாதிரிலாம் பார்க்கலாம். இப்போ போகிற வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் காட்டுறோம். வீடெல்லாம் பார்த்தாச்சு. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் கண்டிப்பாக காட்டுவேன். அங்கேருந்தும் நாங்கள் நிறைய வீடியோஸ் வந்து போடுவோம். இருந்தாலும் இப்படியாப்பட்ட ஒரு இயற்கையான சூழலேருந்து நாங்கள் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவோன்னு ரொம்ப நினைக்கிறேன். பார்க்கலாம். Okay friends, thank you. இதெல்லாம் நாங்கள் வளர்த்தின வாழை மரம். நல்ல தார் வந்து 3 தார் விட்டுருக்கு. இந்த வாழைத்தாரெல்லாம் நாங்கள் இப்படியே விட்டுட்டு போக போகிறோம். இருக்கட்டும், அவங்க வீடு கட்டும்போது இதெல்லாம் அவங்களுக்கு இடைஞ்சலாக இருந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் நிறவிடுவாங்க. இல்லை காயெல்லாம் இருக்குது, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி வெயிட் பண்ணிவிட்டு அவங்க விட்டாலும் விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம். ஏற்கனவே போட்டிருந்தேன், பாதேனிக்காய் மரம் வீட்டின் முன் இருந்தால் பாதகமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். நிழலுக்காக தாங்க நம்ம மரத்தையே வளர்க்குறோம் அதிகமாக. ஆனால் இந்த மரத்தில் இருக்க பழங்கள், காய்கள் இது எல்லாமே எங்களுக்கு வெட்டுறதுக்கு மனசே வரல. நாங்கள் இப்படியே தான் விட்டுட்டு போக போகிறோம். அவங்க வரவங்க அவங்க வீடு எப்படி கட்டுறாங்களோ அதை பொறுத்து அவங்க வந்து தேவைப்பட்டால் விட்டுருவாங்க, தேவையில்லைன்னா வெட்டிடுவாங்க. தன் குழந்தைகளை மாதிரி வளர்த்தோம். இப்போ இதெல்லாம் விட்டுட்டு போக போகிறோம். ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. பார்த்து பார்த்து வளர்த்தோம். ஆனால் இதை விட நிறைய வளர்த்தோம் அது எல்லாமே. ஆனால் இப்போ அது வந்து செடிகள் தான், மரங்களாக வளர்த்தது இது மட்டும்தான். எல்லாத்தையுமே விட்டுட்டு போகிறோம் அப்படின்ற போது ரொம்பவே மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் சொந்த வீடா, இனி சொந்த வீட்டுக்கு போனால் தான் இந்த மாதிரி மரங்களெல்லாம் வளர்க்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம்.